உன் மனதில் எத்தனை சிக்கல் இருந்தாலும் சிதறல்கள் இருந்தாலும் ஒரு குறிக்கோளில் நீ நிற்கும் பொழுதுதான் அது சக்தியை பெறும். ஒரு இலக்கு, ஒரு பாதை, ஒரு முயற்சி, இந்த ஒருமைத்தின் அடையாளம்தான் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவதற்கான முக்கிய ரகசியம். எதை குறிக்கோளாக கொண்டிருக்கின்றாயோ அதில் முது முழு கவனம் தேவை. நீ எவ்வளவு நேரம் அமைதியாய் காத்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு அது உனக்கு பலனை பெரியதாக கொடுக்கும். பாசறையில் உட்கார்ந்த பாம்பு கூட தன் நேரம் வரும் வரை அமைதியாக காத்திருக்கும். அந்த நேரத்தில் தான் அதனுடைய பலம் அதிகமாகும். தனிமையில் இருக்கும் பொழுதுதான் மனம் தன்னை அறிகின்றது, ஆற்றல் பெருகுகின்றது. அதனால் தான் தனிமையில் கேட்க சொல்கின்றேன். தனியாக குகையில் ஜபம் செய்யும் பொழுதுதான் அருள் அவனை வந்து அடைகின்றது. வாழ்க்கை முன்னேறுவதற்கான புது புது வழிகளை எல்லாம் அனுதினமும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். உன் பிரச்சனையை நீ எதிரி போல ஏன் பார்க்கின்றாய்? அது உனக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வந்த ஆசிரியர். அதற்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து சற்று எதிரி போல பார்க்காமல் நண்பன் போல பழகி சந்தோஷமாக வரவேற்று வழியையும் அனுப்பி வை. பிரச்சனை வந்துவிட்டால் உடனே ஒரு ஆர்ப்பாட்டம் செய்து அமைதியை இழந்து நிலைகுலைந்து விடாதே. எதற்கு வந்தது என்று அமைதியாக சிந்தித்து அதனோடையே பயணம் செய்து சற்று அழகாக வழி அனுப்பியும் வைத்து விடு. கனவு பெரியது, எப்படி அது நிறைவேறும் என்ற பயம் கூடாது. உன் உள்ளத்திலிருந்து பர பிறந்த சக்திதானே அது. கனவு கண்டிருக்கின்றாய் என்றால் அதை நிறைவேற்றக்கூடியதும் உனக்குள்ளேயே இருந்து வெளிப்படும். உன் பயணத்தை ஒரு பொழுதும் நீ நிறுத்தக்கூடாது. தாமதம் வந்துவிட்டால் அது தோல்வி கிடையாது, தெய்வீகத்தினுடைய தாமதம் அது. உன் பயணத்தை நீ தொடர்ந்து செய். உன்னுடைய உள்ளத்தை உறுதியாக வைத்துக்கொள். உலகம் உன்னை சோதிக்கும், ஆனால் முருகன் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று உறுதியாக இரு. நீ காத்திருக்கும் விஷயம் வீண் போய்விடும் என்று ஏன் நினைக்கின்றாய்? நான் உன்னை காத்திருக்க வைக்கின்றேன் என்றால் அதற்கு அர்த்தமும் காரணமும் இருக்கும் அல்லவா? அது வீண் கிடையாது. அது உனக்கு நல்ல பலனை பெரிதாக தான் கொடுக்க இருக்கின்றது. ஒற்றை பாதையில் நடந்தால் ஆயிரம் கதவுகள் உனக்காக திறக்கும். வேறு ஒருவர் பாதையிலேயோ கூட்டமாகவோ நடந்தால் குழப்பம்தான். தனிமை கூட உன்னை தளர செய்வதில்லை, அது உன்னை வீரனாக்குகின்றது. நம்பிக்கைதான் மிகப்பெரிய ஆயுதம். அதை ஒரு பொழுதும் விட்டு விடாதே. நீ சுமந்த சோதனைகள் எல்லாம் பலனாக உனக்கு திருப்பி கிடைக்கும். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். உன் பாதையை அது விலக்கிதான் கொடுக்கும். நீ முன்னேற பிறந்தவனே தவிர வீழ்வதற்காக அல்ல. உன்னுடைய குருவும் உன்னுடைய காவலனும் நான் தான். வாழ்க்கை உனக்கு இன்பமாக இனி மலர்ந்தே தீரும். முருகனை நம்பிய உன்னுடைய வாழ்க்கை ஒரு பொழுதும் வீணாகாது.
உன் வாழ்க்கை உனக்கு கிடைக்கப்பட்ட சாபம் அல்ல, உனக்கு கொடுக்கப்பட்ட வரம். நாம் எதை எப்படி பார்க்கின்றோமோ அப்படித்தானே அனுபவிப்போம். சாபமாக பார்த்தால் கஷ்டப்படுவோம், வரமாக பார்த்தால் பொக்கிஷமாக கவனித்துக் கொள்வோம். உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு கஷ்டமும் உடைப்பு வருவது அல்ல, உருவாக்கதான் சொல்லிவிட்டேன். பிறகு எதற்கு கவலை? சுமை என்று எதையும் கருதாதே. உன் உள்ளத்தின் சக்தியை வெளிக்கொண்டு வந்து நீ அத்தனையையும் சமாளித்து மீண்டு வரலாம். இருள் இல்லாமல் விளக்கின் ஒளி தெரியாது, சோதனை இல்லாமல் உன் வலிமை தெரியாது. அத்தனை சோதனையையும் நீ வலிமையாக மாற்றிக்கொண்டிருக்கின்றாய். வெகு நேரம் ஒரு விஷயத்திற்காக காத்திருக்கின்றோம் என்றால் உன் மன வலிமையை நிரூபிக்கக்கூடிய சோதனை அது. வாழ்க்கையில் பல சிதறல்கள் இருந்தாலும் ஒரு குறிக்கோளை தேர்ந்தெடுத்து அதில் நிலைத்திருப்பதுதான் வெற்றிக்கான ரகசியம். தனிமையில் இருக்கும் பொழுது தெய்வீக சக்தி உன்னை தொடும், உன்னுடைய உள்ளம் தூய்மையாகும். அதனால்தான் தனிமையில் கேட்கச் சொன்னேன். உன்னுடைய மனம் தானாக அமைதி பெறும், உன் முயற்சிகள் எல்லாம் வெற்றியை பெறும். இது ஆறுதல் வார்த்தையல்ல, முருகனின் வாக்கு நிச்சயம் பலிக்கும், நல்லது நடக்கும்.